இஸ்ரா மற்றும் மிஃராஜ் பயணம் கேள்வி பதில் விளக்கம்.
இஸ்ரா என்ற சொல்லின் பொருள் என்ன? ஒன்று, உயர்த்துதல். இரண்டு, இரவு பயணம். மூன்று, ஹிஜ்ரத். சரியான பதில் இரவு பயணம். தன் அடியாரை இரவில் பயணிக்க செய்த அல்லாஹ் தூயவன். சூரா பனி இஸ்ராயில் ஒன்று. இஸ்ரா பயணம் எங்கிருந்து ஆரம்பமானது? ஒன்று, மஸ்ஜிதுன் நபவி. இரண்டு, மஸ்ஜிதுல் அக்ஸா. மூன்று, மஸ்ஜிதுல் ஹராம். சரியான பதில் மஸ்ஜிதுல் ஹராம்.
இஸ்ரா பயணம் எங்கு முடிந்தது? ஒன்று, மஸ்ஜிதுன் நபவி. இரண்டு, மஸ்ஜிதுல் அக்ஸா. மூன்று, தூர் சீனா. சரியான பதில் மஸ்ஜிதுல் அக்ஸா. விளக்கம்: அல்லாஹ் மிக பரிசுத்தமானவன். அவன் தன் அடியாரை பைத்துல் ஹராமிலிருந்து, காபத்துல்லாவிலிருந்து தொலைவிலிருக்கும் பைத்துல் முகத்தஸிலுள்ள மஸ்ஜிதுல் அக்ஸாவிற்கு ஓரிரவில் அழைத்துச் சென்றான். சூரா பனி இஸ்ராயில் ஒன்று. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயணம் செய்த வாகனத்தின் பெயர் என்ன? ஒன்று, குதிரை. இரண்டு, ஒட்டகம். மூன்று, புராக். சரியான பதில் புராக். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், கோவேறு கழுதையை விட சிறியதும் கழுதையை விட பெரியதுமான புராக் என்னும் மின்னல் வேக வாகனம் ஒன்றும் என்னிடம் கொண்டுவரப்பட்டது. ஸஹீஹ் புகாரி.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு துணையாக இருந்த மலக்கு யார்? ஒன்று, மீகாயில். இரண்டு, இஸ்ராஃபில். மூன்று, ஜிப்ரீல். சரியான பதில் ஜிப்ரீல் அலைஹிவஸலாம்.
மஸ்ஜிதுல் அக்ஸாவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாருக்கு இமாமாக நின்று தொழுகை நடத்தினார்? ஒன்று, சஹாபாக்கள். இரண்டு, முன் நபிமார்கள். மூன்று, ஜின்கள். சரியான பதில் முன் நபிமார்கள். தொழுகைக்கான நேரம் வந்தபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இமாமாக இருந்து தொழுக வைத்தார்கள். ஸஹீஹ் முஸ்லிம் நூற்றி எழுபத்தி இரண்டு.
மேராஜ் என்றால் என்ன? விண்ணுலக பயணம், இரவு பயணம், ஹிஜ்ரத்.
சரியான பதில் விண்ணுலக பயணம். பைத்துல் முகத்தஸ் என்று அழைக்கப்படும் அல் அக்ஸா பள்ளிவாசலிலிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விண்ணுலகத்திற்கு அழைத்து செல்லப்பட்ட நிகழ்ச்சி மிஃராஜ் என்று அழைக்கப்படுகின்றது.